சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தரிசு நிலமாக்கப்பட்ட ரபா 4.50 லட்சம் பாலஸ்தீனியர்கள் வெளியேற்றம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாக உள்ளது. இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போரால் காசாமுனி பேரழிவை சந்தித்துள்ளது. காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 35,000க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசாவில் உள்ள ரபா நகரம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது. பாலஸ்தீனியர்களின் கடைசி புகலிடமாக உள்ள ரபாவிலிருந்து வெளியேறுமாறு அவர்களை இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இதனையடுத்து ரபாவிலிருந்து அவர்கள் வெளியேறி வருகின்றார்கள். இதற்கிடையே கடந்த வாரத்தில் குறைந்தது 4.50 லட்சம் பாலஸ்தீனியர்கள் ரபா நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ஐநா தெரிவித்துள்ளது. இது கிட்டத்தட்ட முழு சனத்தொகை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் கிளம்பியுள்ள புதிய சண்டை சுற்றுப்பயணத்தை பிற்போட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி என்கின்றதான செய்தியொன்று வெளியாக உள்ளது. ஜனாதிபதி விளோடிமிர் ஜெலன்ஸ்கி ஸ்பெயின் மற்றும் போர்த்துகலுக்கான பயணத்தை ரத்து செய்துள்ளார். சில ஊடகங்கள் உக்ரைனில் ஆரம்பமான புதிய சண்டையை காரணம் என்று தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் மன்னர் பெலிப்பே வெள்ளிக்கிழமை ஜெலன்ஸ்கிக்கு வரவேற்பு அளிக்கவிருந்தார். இந்த நிலையில் தற்போது தனது சுற்றுப்பயணங்களை அவர் இடைநிறுத்தியுள்ளார். மேலும் உக்ரைனிய தலைவர் போர்த்துகலின் பிரதமர் சான்செசுடன் இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. போர்த்துகீச அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெலன்ஸ்கி இந்த விஜயத்தை ரத்து செய்ததாக கூறினார். ஆனால் ஒரு காரணத்தையும் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் ஸ்பெயின் அரசாங்கம் பாதுகாப்பு காரணங்களுக்காக கருத்து தெரிவிக்க முடியாது என்று கூறியது. நாங்கள் புகார் அளித்தபடி உக்ரைனிய துருப்புக்கள் ரஷ்ய படைகளை விட அதிகமாக உள்ளது. நேற்று உக்ரைனின் கார்கிவ் பிராந்தியத்தில் உள்ள வோவ்சான்ஸ்கின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகள் ரஷ்ய படைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்ததாக டாஸ் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன பேச்சுவார்த்தை குழுவுடன் கிஸ்புல்லா தலைவர் சந்திப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. லெபனானின் கிஸ்புல்லா பயங்கரவாத குழுவின் தலைவரான கஷன் நஸ்டல்லா காசாவின் பாலஸ்தீன பயங்கரவாத குழுவின் துணைத் தலைவரான கலில் அல் கையா தலைமையிலான கமாஸ் தூதுக்குழுவுக்கு ஆலோசனைகள் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிஸ்புல்லா சார்பு அல் மாஜாதின் செய்தித்தளத்தின்படி குறித்த சந்திப்பில் அவர்கள் காசா மற்றும் பிராந்தியத்தில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள், ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேல் எதிர்ப்பு மாணவர் முகாம்கள் குறித்து விவாதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு ஈரானுடன் இணைந்து ஒற்றுமையை உறுதிப்படுத்தியது மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக வெற்றியை அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள், தியாகங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை கடந்து செல்ல அழைப்பு விடுத்தது என்று அறிக்கை மேலும் கூறுகின்றது. அமெரிக்கா மீது கை வைப்பதாக புடின் சபதம், நேட்டோவிற்கு வந்த புதிய சிக்கல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட அனைத்து அமெரிக்க ராணுவ உபகரணங்களையும் மாஸ்கோ அளிக்கும் என்று ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கியேவில் உள்ள உக்ரைனிய தலைவர்களிடம் ஒரு மாத கால தாமதம் இருந்த போதிலும் அதிகமான அமெரிக்க ஆயுதங்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் சில ஏற்கனவே வந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க உதவி தொகுப்பு உக்ரைனுக்கு 48 பில்லியன் டாலர்களை ஒதுக்குகின்றது.
அவற்றில் பெரும்பாலானவை பீரங்கி மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஆகும். மேலும் அமெரிக்காவில் இருக்கும் ரஷ்ய சொத்துக்களை விற்று உக்ரைனுக்கு உதவி வழங்கவும் அமெரிக்கா தயாராகி வருகின்றது. அமெரிக்காவில் உள்ள ரஷ்ய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டால் அது ரஷ்ய மத்திய வங்கி உடைமைகளில் இருந்து வரும் உக்ரைனுக்கு மற்றுமொரு 3.9 பில்லியன் டாலர்கள் உதவியை குறிக்கும். இருப்பினும் G7 மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மற்ற உறுப்பினர்களின் உடன்பாடு இல்லாமல் அமெரிக்கா சொத்துக்களை கைப்பற்றுவது சாத்தியமில்லை. ரஷ்ய பாதுகாப்பு துறை தலைவர் கைது, தொடரும் புடினின் அராஜகம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு துறையில் இயக்குநரக தலைவராக பணியாற்றி வருபவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஜூரி குஸ்னெட்சோவ். கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் இந்த பதவி வகித்து வரும் இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அதன் பேரில் போலீசார் அவரை கைது செய்தனர். இதற்கிடையே அவரது வீடு மற்றும் தொடர்புடைய பல்வேறு இடங்களிலும் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இதில் சுமார் 8 கோடி சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பாதுகாப்புத்துறை மந்திரி ஜெர்ஜி சோய்க்கு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது அதிரடியாக அந்த துறை உயர் அதிகாரி கைது செய்யப்பட்டிருப்பது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுவிஸில் கொந்தளித்து பாலஸ்தீன சார்பு மாணவர்கள் குவிக்கப்பட்ட போலீஸ் அதிரடிப்படை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பெர்ன் பல்கலைக்கழக கட்டடங்களில் ஒன்றில் தங்கியிருந்த டஜன் கணக்கான பாலஸ்தீனிய சார்பு மாணவர் எதிர்ப்பாளர்களை அகற்ற சுவிஸ் காவல்துறை செயற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாணவர்களின் இந்த நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாததென்று விவரிக்க பல்கலைக்கழக நிர்வாகத்தின் கோரிக்கையை தொடர்ந்து சுவிஸ் காவல்துறை இவ்வாறு செயற்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் டஜன் கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் உணவகம் உட்பட பல்கலைக்கழக வளாகங்களை ஆக்கிரமித்து வந்தனர். அவர்கள் இஸ்ரேலிய நிறுவனங்கள் கல்வியை புறக்கணிக்க வேண்டும் என்று கோரி வந்தனர். மேலும் கட்டடத்தை விட்டு வெளியேற பல்கலைக்கழகத்தின் இறுதி எச்சரிக்கையும் புறக்கணித்தனர். செவ்வாயன்று ஜெனீவாவில் போலீசார் சுமார் 50 பாலஸ்தீன சார்பு எதிர்ப்பாளர்களை அங்குள்ள ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து அகற்றினர். சமீபத்திய வாரங்களில் மாணவர் ஆர்ப்பாட்டங்கள் உலகளவில் வேகத்தை கூட்டியுள்ளன. எதிர்ப்பாளர்கள் காசா மீதான இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டுவர கோரியும் இஸ்ரேலுடனான உறவுகளை குறைக்க பல்கலைக்கழகங்களை வலியுறுத்தியும் வருகின்றனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.